இருக்கீங்க. மூக்கணாங்கயிறெல்லாம் கழட்டி ரெடி பண்ணி சுருக்க போட்டு அங்கேயே வச்சு கொண்டு வரணும். இதை கூட அடிப்படை விஷயம், இதை கூட சொல்ல தேவைன்னா டாடா சேவை வீர வெயிட் பண்ணுங்க. இப்ப இப்ப வீர வெயிட் பண்ணுங்க. அப்போ டாடா சிவாம போட்டும், டாடா சிவாம போட்டும். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரையா தேவர் சீதாலட்சுமி நாச்சியார் மற்றும் சக்தியேந்திரன் தேவர் மல்லிகா நாச்சியார் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் சோழகிரி ஐயன் கல்லடி கருப்பு கரிகால சோழன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேல வீரையா தேவர் சீதாலட்சுமி நாச்சியார் மற்றும் சக்தியேந்திரன் தேவர் மல்லிகா நாச்சியார் குடும்பத்தார்கள் சார்பாக அரசனூர் சோழகிரி ஐயன் கல்லடி கருப்பர் கரிகால சோழன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மா
நானூத்தி நாற்பத்தெட்டா நாற்பத்தெட்டா
அந்த காளையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தாய் கிராமமான தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள்.
அண்ணே என்னண்ணே உங்களுக்கு பத்தாவது சுற்று சொன்னோம்ல, பத்தாவது சுற்று போடுங்க. என்ன நடக்குது? ஏனே அதுரா கருத்து ஒன்பது பத்து ஏனே அதுக்கடுத்த மாடுனே ஏனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிறவர்களா, ஐயோ உங்க வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்ப.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களும் காளையை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா எந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்டு விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க. ராமநாதபுரம் மாவட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.